Hi friends, goat படத்துல கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட கேமியோ ரோல் அரௌண்ட் ரெண்டு டு மூணு நிமிஷத்துக்கிட்ட வருமா. அதுக்கான அனிமேஷன் ஒர்க்குமே கிட்டத்தட்ட முடிஞ்சு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்கிட்டயும் அதை அப்ரூவல் வாங்கிட்டு தான் சொல்றாங்க. ஏஐ மாதிரியே தெரியாம பயங்கர தத்ரூபமா வந்திருக்கிறதா சொல்றாங்க. ஸோ உண்மையா இருந்தா நல்லா இருக்கும். அண்ட் இந்த ஒரு ஐடியாவை பார்த்துட்டு இப்போ விஜயகாந்த் அவர்களோட மகன் படத்துலயும் கேப்டனை ஏஐல கொண்டு வர போறாங்க. பட் ஆனா கோட் படம் தான் ஃபர்ஸ்ட் வரும். அண்ட் இனிமேல் நிறைய படங்கள் இந்த மாதிரி ஏஐல விஜயகாந்த் அவர்களை பார்க்கலாம் போல. பட் ஆனா டெஃபினட்டா அது கோட் படத்துல தான் பயங்கரமா பேசப்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா கோட் thalapathy படம்ன்றதால அதுக்கு ஸ்பெண்ட் பண்ற பட்ஜெட்டும் அதிகமா இருக்கும். ஸோ அதனால ஸ்கிரீன்ல நேர்த்தியா கொண்டு வருவாங்க. பட் மற்ற படங்கள்ல பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஓரளவுக்கு டீசெண்டா தான் இருக்கும். அண்ட் வாய்ஸுமே நல்ல ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட வச்சு கொடுக்கணும். ஏன்னா வாய்ஸ் பயங்கர ரியலிஸ்டிக்கா இருந்தாலே ஏஐன்றதை எல்லாரும் மறந்துடுவாங்க. அண்ட் எப்படியும் கேப்டன் அவர்களோட கேமியோ கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஹை பாயிண்டா தான் வரும். ஸோ கிளைமேக்ஸுக்கு இந்த ஒரு போர்ஷன் மிகப்பெரிய அட்வான்டேஜா இருக்கும். அண்ட் என்னோட ஒரு ஆசை என்னன்னா விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச ஏதாவது ஒரு கேரக்டரோட ஸ்பின் ஆஃப் கேரக்டரா வந்தா சூப்பரா இருக்கும். அதாவது கேப்டன் பிரபாகரன் படத்துல வர்ற விஜயகாந்த் கேரக்டர், அதுக்கப்புறம் ஒரு கோட்டுன்ற டீமை ஃபார்ம் பண்ணி நிறைய மிஷின்ஸ் பண்ற மாதிரி காமிச்சா சூப்பரா இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட விக்ரம் படத்துல அந்த ஏஜென்ட் விக்ரம கொண்டு வந்த மாதிரி தான். ஸோ இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் இந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணிருக்காரா இல்ல புதுசா ஒரு கேரக்டரான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி கோட் பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.